இந்தியாவில் ஏழ்மையில் இருக்கிற மாநிலங்கள் பற்றியான பட்டியல் வெளியே இருக்கு. உலக அளவில் பரந்த பொருளாதார பன்முகத்தன்மை கொண்ட நாடா இந்தியா இருக்கு. செழிப்பான பெருநகர மையங்களை கொண்டிருக்கு. அந்த வகையில கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட் அப்போ நிர்மலா சீதாராமன் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது கடந்த 10 ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டுடைய வளர்ச்சி சாதனைகள் மற்றும் கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் உலக நாடுகளுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவில் திறன் மீதான நம்பிக்கை வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளர்ச்சியை விரைவுபடுத்துதல், உள்ளடக்கிய வளர்ச்சியை பாதுகாத்தல், தனியார் துறை முதலீடுகளை ஊக்குவித்தல், வளர்ந்து வரும் நடுத்தர வர்க்கத்தினரின் செலவின ஆற்றலை மேம்படுத்துதல் ஆகியவற்றுக்கான அரசுடைய முயற்சிகளை இந்த ஆண்டு பட்ஜெட் எடுத்துக்காட்டுவதாக சொல்லியிருந்தாங்க. பல துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இருந்த போதிலும் சில மாநிலங்கள் குறைந்த தொழில்துறை வளர்ச்சி, போதுமான உள்கட்டமைப்பு இல்லாமை மற்றும் சமூக பொருளாதார சவால்கள் மாதிரியான காரணிகளால பல மாநிலங்கள் தொடர்ந்து பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொள்றாங்க. அந்த வகையில இந்தியாவுடைய 8 ஏழ்மையான மாநிலங்கள் பற்றியான பட்டியல் வெளியே இருக்கு. இந்தியாவில் ஏழ்மையான மாநிலங்களின் ஒன்னா பார்க்கப்படுறது Bihar. இங்க தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி தோராயமா 46,000 ரூபாய் ஆகும். 2011வது வருஷம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவுடைய 3வது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமா இது இருக்கு. 23.3% மக்கள் வறுமையில வாழறாங்க. விவசாயம் மற்றும் கல்வி மாதிரியான துறைகள்ல முன்னேற்றங்கள் இருந்த போதிலும் Bihar நீண்ட காலமா இந்தியாவுடைய ஏழ்மையான மாநிலங்கள் ஒன்னா இருந்துட்டு வருது. இருந்தாலும் மாநிலத்துடைய ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி அதோடைய மக்கள் தொகையில கணிசமான பகுதியை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க போதுமானதா இல்லை. Bihar உடைய விவசாயத்துல குறைஞ்ச உற்பத்தி திறன் மற்றும் தொழில்மயமாக்கல் இல்லாமை தான் மாநிலத்துடைய அதிக வறுமைக்கு முக்கியமான காரணங்களா இருக்கு. வெள்ளம் மற்றும் இயற்கை பேரழிவுகளுக்கு ஆண்டுதோறும் ஏற்படும் பாதிப்பு நிலைமையை இன்னும் மோசமாக்குது. அடுத்ததா வருது Uttar Pradesh. தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 65,000 ரூபாய்க்கு மேல அதிகமா இருக்கு. அதோடைய மக்கள் தொகையில 32.1% பேர் ஒரு நாளைக்கு 270 ரூபாய் தோராயமா அல்லது அதுக்கு குறைவான வருமானத்தில் வாழறாங்க. Uttar Pradesh இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான விவசாய மற்றும் தொழில்துறை மையமா இருந்தாலும் அதன் மக்களின் கணிசமான பகுதியினர் வறுமையில வாழறாங்க. மோசமான நிர்வாகம் மற்றும் உள்கட்டமைப்பு இல்லாமை கூட காரணமா இருக்கலாம். இதுல அடுத்ததா வருது Jharkhand. ஏராளமான இயற்கை வளங்கள் இருந்த போதிலும் Jharkhand உடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒரு நபருக்கு 75,000 ரூபாய் மட்டுமே. இந்த லிஸ்ட்ல ஒரு முக்கியமான மாநிலம் இருக்கு, அதுதான் Meghalaya. இந்த மாநிலத்துடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒரு நபருக்கு சுமார் 82,000 ரூபாய். மோசமான உள்கட்டமைப்பு மற்றும் போதிய வளர்ச்சி இல்லாதது மாநிலத்தை பெரிய அளவுக்கு பாதிக்குது. Meghalaya வரும்போது இந்த மாநிலம் இருக்கும், அதுதான் Manipur. 82,000 ரூபாய் என்ற தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கொண்ட இந்த மாநிலத்துல பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. Meghalaya Manipur வரிசையில அடுத்ததா வர மாநிலம் Assam. இந்த மாநிலத்துல அதிக மக்கள் தொகை அடர்த்தி இருக்கு. இது இல்லாம ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடைய ஒரு குறிப்பிடத்தக்க இருப்பு இருக்கு. இந்த மாநிலத்துல தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சுமார் 86,000 ரூபாய்.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா வருது Madhya Pradesh. தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 98,000 ரூபாய். Madhya Pradesh பொறுத்த வரைக்கும் கணிசமான கிராமப்புற மக்கள் தொகை மற்றும் பொதுவான தொழில்துறை வளர்ச்சியோட போராடுது. இந்த லிஸ்ட்ல வர்ற ஒரு முக்கியமான மாநிலம் Jammu And Kashmir. இந்த மாநிலத்துடைய தனிநபர் gdp 1,04,000. விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிறதால இது 10% வறுமையில இருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்டை பத்தி உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.